அப்ப நம்ம ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளா இருக்கிறோம், அவருடைய சந்ததியில் வந்திருக்கிறோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் சந்ததி, தாயின் சந்ததியா இருக்கிறோம். 31 பாருங்களேன். இப்படி இருக்க சகோதரரே, நாம் அடிமை ஆனவளுக்கு பிள்ளைகளாயிராமல் சுயாதீனம் உள்ளவளுக்கு பிள்ளைகளா இருக்கிறோம். இதுக்கு மேல எப்படி ஓப்பனா சொல்றது? சுயாதீனம் உள்ளவளுக்குத்தான் நாம் பிள்ளை, சுயாதீனம் உள்ளவள் தான் நம் தாய் அன்னை மரியாள். அவளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்ப அவருடைய பிள்ளைகளாக இருந்தால் நம்ம இடத்துல ஆண்டவர் கட்டாயம் இருப்பார், 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் கட்டாயமா உண்டு. இந்த குணாதிசயம் நம்மளிடத்துல, அதாவது எப்படின்னா தகப்பன் நம்மளிடத்துல வந்துட்டா இந்த குணாதிசயம் இருக்கும். அப்ப தகப்பன் 100 மடங்கு இல்ல, 30, 60, 100 மடங்கு சொல்ற.